நீதி நடந்தது அதுக்குள்ள மறந்துட்டீங்களா? சார் அதனால தான் சார் அங்க என்னதா இருக்குன்னு பார்க்கலன போறேன் சார். இந்த ரெசார்ட்டுக்கு நீங்க என்னோட கெஸ்ட்ட வந்திருக்கீங்க. உங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதனால நீங்க அங்க போகாதீங்க. உங்களை நான் அனுப்ப மாட்டேன். வாங்க போலாம். எங்கேயோ சாலை வலவில் என் வணக்கம் சாமி என்ன ரிசார்ட் பக்கம்

இவரை எம்.பி கிட்ட போ ஏதாவது சொல்லணும் சரிங்க வாங்க சாமி ஒரு நிமிஷம் உன்ன மாதிரி எதுவும் இந்த பக்கம் வருது இல்லையே மூளைய பரிக்க அதான் அண்ணக்கே பேயோ டிடேல ஹ வர்றப்ப சொல்லுங்க கட்ட ரெடியா இருக்கு வாங்க போடுட்டு சொல்லுங்க சார் டேய் மல்ல அந்த சாமி ஏதோ எம்.பி குழந்தைன்னு ஏதோ உலறிட்டு போறாரு என்னது எம்பிக்கு குழந்தை இருக்கா ஐயோ அவருக்கு இன்னும் கல்யாணமே ஆகலங்க கல்யாணம் ஆகாம குழந்தையா

ஆமா இதெல்லாம் நீங்க எதுக்கு கேக்குறீங்க சார் வந்தமா பணம் முடிச்சமா ஊருக்கு போனானு வேலைய பாருங்க சார் சும்மா பாண்டு கோலுக்கு வேண்டி விட்ட மாதிரி ம் அப்போ அபி எம்பியோட ஃப்ரெண்ட் எப்படி செத்தாருங்கறத கண்டுபிடிச்சா ம் கிளைமாக்ஸ் தாண்டி சூப்பர் வா அம்மா அனு இப்ப உயிரோட இருக்காளா இல்லையா இல்ல அனு இப்ப உயிரோட இல்ல நேத்து கூட அவ கண்ணல டார்ச் அடிச்சு பார்த்தேன் அவ கண்ல இருந்து வந்த வெளிச்சா அப்பப்பா அது என்னையும் மிரட்டிடுச்சு இப்ப அணு குழந்தையா இல்ல ஆவியா இருக்கா அதுக்கு சீக்கிரமாவே ஒரு முடிவு கட்டிட வேண்டியதா அபி என்ன ஒரு விஷயத்த கவனிச்சியானி இங்க வரவங்கள தப்பான ஜோடிங்க மட்டும் தான் சாவுறாங்க சோ கள்ளக்காதலர்களா வரவங்க மட்டும் தான் செத்து போறாங்க விசாரிச்ச வரைக்கும் நல்ல ஜோடிங்க மட்டும்தான் திரும்பி போறாங்க சோ நாம இப்ப என்ன பண்ண போறோம்னா தப்பான ஜோடியா நடிக்க போறோம் நடிக்க தாண்டி சொன்ன உண்மை